ஒடுக்கத்தில் ஒடுக்கம், இல்லையென்று மறுப்புடைய நாத்தீகவாதம். ஒடுக்கத்தில் ஓங்குதல், பக்தி, யோகம், ஞானம், தீட்சை எனும் படிநிலைகள். ஓங்குதலில் ஒடுக்கம், ஞான பிரம்மாண்டமான ஆதிஸ்ருதி அதிர்ந்து கொண்டே இருக்கும் விஸ்வரூப எல்லை. ஓங்குதலில் ஓங்குதல், மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலையான காலாதீத பொக்கிஷம். அந்த கால பொக்கிஷமே மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற உலக ஒளி மையத்தின் திவ்ய பிரசாதம். சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் காலாதீத பதிகத்தின் ஒன்பதாவது விருத்தம். முடிவற்ற காலம்,
முடிவற்ற காலம்,
நடுவும் முதலான காலம்,
நடுவும் முதலான காலம்,
எல்லா படிநிலை பரிணாமத்தின்
எல்லா படிநிலை பரிணாமத்தின்
பாழென விரிந்த காலம்,
பாழென விரிந்த காலம்,
முடிவற்ற காலம்,
முடிவற்ற காலம்,
நடுவும் முதலான காலம்,
நடுவும் முதலான காலம்,
எல்லா படிநிலை பரிணாமத்தின்
எல்லா படிநிலை பரிணாமத்தின்
பாழென விரிந்த காலம்,
பாழென விரிந்த காலம்,
நொடியான காலம்,
நொடியான காலம்,
யுகமாய் நிறைகின்ற காலம்,
நிறைகின்ற காலம்.
நொடியான காலம்
நொடியான காலம்.
யுகமாய் நிறைகின்ற காலம்.
யுகமாய் நிறைகின்ற காலம்.
ஞான அடியற்ற அடியாமதனை
ஞான அடியற்ற அடியாமதனை
அடைந்தவர்க்கில்லை தடையே.
அடைந்தவர்க்கில்லை தடையே.
நொடியான காலம்
நொடியான காலம்.
யுகமாய் நிறைகின்ற காலம்.
யுகமாய் நிறைகின்ற காலம்.
ஞான அடியற்ற அடியாமதனை
ஞான அடியற்ற அடியாமதனை
அடைந்தவர்க்கில்லை தடையே.
அடைந்தவர்க்கில்லை தடையே.
நண்பர்களே வணக்கம். சூரியன் என்பது ஒரு பாஸ்வேர்ட், அது ஓடிபி அல்ல. கிழக்கில் தோன்றி மறையும் புறச்சூரியனும் அல்ல மகனே. அஸ்தமனமாகாத ரகசிய பாஸ்வேர்ட் தான் ஆத்ம சூரியனான மகா காலம். அந்த காலாதீத பொக்கிஷம்தான் ராஜா மகா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம். இதுதான் கண்ணா உலக ஒளி மையத்தின் அருட்பிரசாதம்.